Hi friends, welcome back to NiveNiran mom Manju. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம இந்த வீடியோவில் motivationquotes தாங்க பார்க்க போகிறோம். இந்த மாய உலகில் பொய்களை கண்டு ஏமாந்து போன என் விழிகள் இப்போதெல்லாம் மெய்களை கண்டாலும் நம்ப மறுக்கின்றது. எதையும் அளவோடு பயன்படுத்தினால் அது நம் கட்டுக்குள்ளேயே இருக்கும். இல்லையென்றால் அது நம்மை தொட வைத்து அடிமையாக்கிவிடும். வைக்கும் புள்ளியே இரண்டுக்கும் மிஞ்சினால் நம்மை தொட வைத்து விடும். நீ எதையெல்லாம் வேண்டுமென்று பிடிவாதமாக வச்சிருந்தாயோ அவற்றையெல்லாம் வேண்டாம் என்று உன்னையே சொல்ல வைத்துவிடும் இந்த வாழ்க்கை. ஒரு பிரச்சனைன்னு வரும்போது அந்த பிரச்சனை பண்ணுற ஆளை பிடிச்சிட்டு தையாத்தக்கான்னு குதிக்கிறோமே தவிர அந்த பிரச்சனையை தூண்டி விட்டு அந்த கருப்பு ஆடை மறந்தே போயிடுறோம். இதுதான் நம்ம பண்ணுற பெரிய தப்பு. பிரச்சனை பண்ணுறவங்களை விட அந்த பிரச்சனைக்கு யார் காரணம் அதான் முக்கியம். இங்கே முகத்துக்கு நேராக தாக்குறவங்களை விட முதுகில் குத்துறவங்க தான் அதிகம். மறந்துடாதீங்க. ஒருத்தர்கிட்ட பழகுறோம்னா கேர்ஃபுல்லாக இருங்க. Be careful. எல்லோரும் உயிர் பிரிந்த பின் தான் சொர்க்கத்தையோ நரகத்தையோ அனுபவிப்பார்கள். ஆனால் நான் உயிர் வாழும் போதே இரண்டையும் கண்டவள். உன்னை காதலிக்கும் போது சொர்க்கத்தையும் உன்னை பிரிந்த பின் நரகத்தையும் அனுபவிக்கிறேன். பிடிக்கவில்லை என விலகி சொல்பவர்களிடம் காரணம் கேட்காதீர்கள். காரணங்கள் அவர்களுக்கு தகுந்தாற்போல் உருவாக்கப்படலாம். அன்புள்ள இடத்தில் சிரித்து மறைத்தாலும் உன் கவலைகள் புரிந்துவிடும். அன்பு இல்லை என்றால் நீ அழுது சொன்னாலும் நடிப்பாகவே தெரியும். உன்னை பற்றியே யோசிப்பவரிடம் நீ பேசக்கூட விரும்புவதில்லை. நீ சிந்தித்துக் கொண்டிருப்பவரோ உன்னை பற்றி நினைத்து கூட பார்ப்பதுமில்லை. பிடித்து விட்டால் மறக்கத் தெரியாமல் குழந்தை போல அடம்பிடித்து நிற்பதுதான் மனதின் குணம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்குலாம் ஷேர் பண்ணுங்கள், வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட்டில் தெரிவிங்க. நம்ம சேனலை பற்றி புதுசாக பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இவ்வளோ நேரம் வீடியோ ரசித்து பார்த்தமைக்கு மிகப்பெரிய நன்றிகள். மீண்டும் மற்றும் ஒரு சூப்பரான வீடியோ சந்திக்கலாம். Thank you friends, bye.